இங்க அப்புறம் போ அப்புறம் போ என்ன வந்து என்ன வந்து ராயனி அம்மா ஐயோ ஐயோ இங்க போய் கரையாடி காமாமா வந்துட்டாங்க ஆமாம் பாவி இப்போ கண்ணுமணி தரமா சின்னமாவை நிப்பாங்க ஒரு கத்த தண்ணி சாயா பாட்டி அத்தை மட்டும் யார் நீ யார் இருக்காம அப்பா ஒருத்தன் தான் இல்ல எங்க அப்பாவை கூப்பிட்டு வந்து கத்தி எடுத்து வெட்ட ஏய் யப்பா யம்மா யம்மா ஓடிவாங்கலாம் பர்மாட்ட போறானுமே ஒரு பட்டாலிய கோபிரியேனி தாயே நம்மள நாரட்ட காபாத்தமா

ஒண்ணும் புரியல ஐயா இந்த மந்திரகார பயம் இருந்து நீங்களா என்ன காப்பாத்துவேன் அதுதான் எனக்கும் புரியல ஏய் நீ என்ன ஆடை எல்லாம் பார்த்து மந்திரகாரன் தந்திரகாரன் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பாரு ஒன்ன போலதான் நானும் நீ ஒண்ணும் பயப்படாத தைரியமா இரு தைரியமா சொல்லு நான் இருக்கிறேன் பக்கத்துல இவர் இருக்கிறாரு அதுக்கிட்ட இவர் யாரு தெரியுமோ இவருக்கு இருக்கிற உடம்புக்கு ஒரு பலசாலியா இருக்கணும் அது மட்டுமா கரடி புலி சிங்கம் எல்லாம் இவரை கண்டா கைய கட்டிக்கிட்டு நிக்கும் மந்திரதந்திரம் எல்லாம் இவர் ஆள்ல மண்டியிடும் தெரிஞ்சுக்கோ அப்படியா அப்ப நீங்களும் கேளுங்கய்யா மகாபைரேன் ஒரு மந்திரக்கார பய நான் கட்டிக்க இருந்த ஏன் அத்துமகன் படுத்துறானாம் குடும்பப்படுத்துறா வாங்க பலையில விழுந்து என் கரமான காப்பாத்துங்க அந்த வஞ்சக பையன் ஓடிங்க கலாத இது சாதாரண விவகாரம்னு பார்த்தான் இது சங்க சமாச்சாரம் இதுல நம்ம தலையை கொடுத்தோம் உடனோட தான் திரும்பி வரணும்